அதிகமா டென்ஷன் ஆகி சண்டை போட்டு கத்தி அந்த மாதிரி மனநிலை பாதிப்பு, நம்ம கன்ஜஸ்டிவ் ஹெட்டேக், அப்ஸ்ட்ரக்டிவ் ஹெட்டேக், நிறைய விதவிதமான ஹெட்டேக் சொல்லுவோம். ஸோ இதையே எப்படி நம்ம ஒரு வெட் பேக் போட்டுட்டு நல்லா தூங்கி எந்திரிச்சிங்க அப்படின்னம்னா நிறைய பேத்துக்கு தலைவலி சரியாகும். ரெண்டாவது விஷயம், பசி அப்படின்னம்னால தலைவலி வருது அப்படின்னா வந்து குளிர்ச்சினால தலைவலி வரும். அவங்களுக்கு ஆவி பிடிச்சோம்னா மென்ஸ்ட்ரல் சைக்கிள் ப்ராப்ளம் இருந்து அதனால பீரியட்ஸ் ப்ராப்பரா போகல அப்படின்னம்னா மசாஜ் கொடுக்கறது அது வந்து சப்போர்ட்டிவா இருக்கும். நம்ம காஸ் பண்ணக்கூடிய இந்த தலைவலியிலிருந்து எளிமையா நம்ம சுலபமா விடுபட முடியும். தலைவலினால சாப்பிடக்கூடிய மருந்துகளுடைய பக்க விளைவு. அனைவருக்கும் வணக்கம். தலைவலி இதுக்கு எப்படி நம்ம இயற்கையான முறையில தீர்வுக்கு சொல்லலாம்? தலைவலி பாத்தீங்க அப்படின்னம்னா மலச்சிக்கல்னால, தண்ணி பற்றாக்குறைனால, பசி எடுத்தா, அதிகமா சாப்பிட்டா, அதிகமா போன் பார்த்தா, தூக்கம் பத்தலைன்னா, அல்லது அதிகமா டென்ஷன் ஆகி சண்டை போட்டு கத்தி அந்த மாதிரி மனநிலை பாதிப்படைஞ்சா, பதற்றமானா, அதிகமான சப்தத்தை கேட்டா, இந்த மாதிரி பல காரணத்தினால நம்மளுக்கு தலைவலி வரலாம். இதை வந்து நம்ம கன்ஜஸ்டிவ் ஹெட்டேக், அப்ஸ்ட்ரக்டிவ் ஹெட்டேக், நிறைய விதவிதமான ஹெட்டேக் சொல்லுவோம். ஸோ இதையே எப்படி நம்ம ரூட் காஸ் கண்டுபிடிக்கணும், பட் ஓவரால் என்னென்னலாம் பண்ணோம்னா தலைவலியை சரிப்படுத்தலாம். ஃபர்ஸ்ட் விஷயம், தூக்கம் டிஸ்டர்ப் ஆச்சுன்னா நல்லா தூங்கி எந்திரிக்கணும். மேபி கண்ணுக்கு வந்து ஒரு வெட் பேக் போட்டுட்டு நல்லா தூங்கி எந்திரிச்சிங்க அப்படின்னம்னா நிறைய பேத்துக்கு தலைவலி சரியாகும். ரெண்டாவது விஷயம், பசி அப்படின்னம்னால தலைவலி வருது அப்படின்னம்னா இமீடியட்டா நரிஷ் பண்ற மாதிரி கொஞ்சம் டயட் வந்து ஒரு நல்ல ரச சாதம் ஆர் கொஞ்சம் வார்மிங்கா இருக்கக்கூடிய ஃபுட் எடுத்துட்டீங்கன்னா சப்போர்ட்டிவா இருக்கும். சில பேர்த்துக்கு வந்து குளிர்ச்சினால தலைவலி வரும். அவங்களுக்கு ஆவி பிடிச்சோம்னா சரியாகும். நல்லா நீராவி வந்து அதுல maybe one or two drops நம்ம நீலகிரி தைலம், அல்லது ட்ரைனஸ்னால தலைவலி வருது அப்படின்னா ஒரு டூ டிராப்ஸ் வந்து நெய்யோ அல்லது தேங்காய் விட்டு அதுல ஆவி பிடிச்சோம்னா தலைவலி சரியாகும். அடுத்த விஷயம் வந்து நிறைய பேர்த்துக்கு மென்ஸ்ட்ரல் சைக்கிள் ப்ராப்ளம் இருந்து அதனால பீரியட்ஸ் ப்ராப்பரா போகல அப்படின்னம்னா தலைவலி வரும். அவங்களுக்கு வந்து சுடுதண்ணிக்குள்ள கால் வச்சிங்க அப்படின்னம்னா நம்ம அந்த கன்ஜெஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அது ரிலாக்ஸ் ஆகும். அதே மாதிரி நிறைய பேர்த்துக்கு இங்க கேஸ் ட்ரபிள் ஆகி தலையில வந்து அப்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும். அவங்களுக்குமே சுடுதண்ணியில கால் வைக்கிறப்போ சரியாகும். சுடுதண்ணியில கால் வைக்கிறப்போ ஒரு வெட் பேக் வந்து நம்ம தலைக்கு வச்சுக்கணும். அளவான வெது வெதுப்பான தண்ணியில வந்து நம்ம கால் வைக்கலாம். இது வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை டம்ளர் தண்ணி குடிச்சுக்கணும். ஸோ ஃபுட் பாத் சப்போர்ட் பண்ணும். மைல்டா நம்ம ஹெட்டுக்கு வந்து ஒரு ரிலாக்ஸ் பண்ற மாதிரி மசாஜ் கொடுக்கறது அது வந்து சப்போர்ட்டிவா இருக்கும். அடுத்த விஷயம் பாத்தீங்க அப்படின்னம்னா நம்ம ஃபோன் இந்த மாதிரி விஷயங்கள்னால அதிகமா ட்ரைனஸ் ஆகி வருது அப்படின்னம்னா வாரத்துக்கு ஒரு தடவை ரெகுலரா ஆயில் மசாஜ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னம்னாலும் தலைவலி சரியாகும். ஸோ சிம்பிள் டிப்ஸ், இதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னம்னா மேஜரா நம்ம காஸ் பண்ணக்கூடிய இந்த தலைவலியிலிருந்து எளிமையா நம்ம சுலபமா விடுபட முடியும். தலைவலினால சாப்பிடக்கூடிய மருந்துகளுடைய பக்க விளைவுல இருந்து நம்ம விடுபட முடியும். ஸோ இயற்கையான முறையில ட்ரை பண்ணுங்க, ஆரோக்கியமா வாழ்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.